வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று நான் இப்படியும் ஒரு பெண்ணா என்ற ஒரு கதையை எடுத்து வந்திருக்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். அவளுக்கு பட்டம் சூட்டப்பட்ட அந்த விழாவிலே அவள் தோளில் அணியப்பட்ட மாலை அவளுக்கு படித்த செருக்கையும் சேர்த்துச் சூட்டியது. படித்ததனால் அறிவுடன் சேர்த்து தலைக்கணமும் கிரீடமாக அன்று அவள் தலை சுமந்தது. பெருக்கத்து வேண்டும் பணிவு. கல்விச் சுரங்கம் சுமப்பவள் பண்புச் சுரங்கமும் சுமக்க வேண்டும். பல்கலைக்கழகம் காணாத எத்தனையோ அறிவாளிகள் உலகத்தில் உலா வருகின்றார்கள். உலக வாழ்க்கையை உன்னதமாக வாழ்ந்து இன்பமாக அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் ரதியோ கற்ற மமதையை மற்றவர்களிடம் சொல்லி பெருமைப்படும் ஒரு ரகம். ஆண்டவன் சிலரை சோதிக்க பொறுத்திருந்து ஏற்ற நேரம் பார்ப்பாரோ என்னவோ. அக்கறை அவளுக்கு பச்சையாகப்பட்டது. அந்நிய நாட்டு மோகம் அவள் கண்ணை மறைத்தது. மாங்கல்யம் தந்துனானே மகஜீவன ஹேதுனா மந்திரம் ஒலிக்க அவள் மார்பில் மாங்கல்யம் அணியப்பட்டது. அவள் பேருக்கு திருமதி சூட்டப்பட்டது. மேலே நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த ஒரு சொந்தம் மனைவி என்ற ஒரு அந்தஸ்தை ரதிக்கு தந்திருந்தது. கணவன் என்னும் பற்றுக்கோட்டோடு ஐரோப்பிய நாட்டில் கால் வைத்தாள். உயர்ந்த கட்டிடங்களும் வெள்ளை தோள்களும் நவீனத்துவ நாகரிக சின்னங்களும் அவளுக்கு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அவள் நினைத்து பார்த்தறியாத நிலையில் தன் கணவன் சாதாரணமாக ஒரு சாப்பாட்டு கடையில் சமையல் தொழிலை செய்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட வீட்டில் வாகன வசதிகளுடன் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருந்தான். கன்னத்தில் தன் கையாலேயே பலார் பலார் என்று அறைந்தாள். இடி விழுந்தது போல் தொப்பென்று இருக்கையில் அமர்ந்தாள். தன்னுடைய இருமாப்பித்து வந்த இடியை நினைத்து வேதனைப்பட்டாள். கிட்டே வந்த கணவனை எட்டி நிற்க பணித்தாள். மனதுள் வைராக்கியத்தை ஊற்றினாள். இன்றையில இருந்து நானும் நீங்களும் அடுத்தவர்களுக்கு கண்களுக்குத்தான் கணவன் மனைவி முடிவாக கூறினாள். ஏன் இப்ப என்ன நடந்து போச்சு? நான் என்ன உமக்கு செய்த? நான் என்ன நடந்து போச்சோ? நீங்கள் ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்ததென்று எனக்கு சொன்ன நீங்களா? நீரொன்றும் என்ன வேலை என்று கேட்கவில்லையே. உமக்கு என்ன இப்ப பிரச்சனை? உமக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் எல்லாம் செய்துதான் வச்சிருக்கிறேன். இஞ்ச மற்றவர்களோட பழகி பேரும் அவங்கள் தங்கட மனசி மாற எப்படி வச்சிருக்கணுமெண்டு. நான் நீர் நல்லா இருக்க வேணுமென்றதுக்காக எப்படியெல்லாம் வேலை செய்து இந்த வீட்டை வாங்கி இப்படியெல்லாம் அழகுபடுத்தியிருக்கிறேன் தெரியுமா?
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? போதும் உங்களுடைய பேச்சு. எனக்கு நீங்கள் ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறதுண்டு சொல்லியிருந்தா உங்களோட இங்க வந்திருக்க மாட்டேன். நான் படித்த படிப்புக்கு இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலை செய்யற புருஷன் தேவையில்லை. உங்க வீட்டாக்களுக்கு தெரியும் தானே? நீர் விசாரிச்சு பார்த்துட்டு கல்யாணம் செய்திருக்கலாம் தானே? அங்க இருக்கும்போது இங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு கரைச்ச கொடுத்தீர். இப்ப பெரிய கதை அளக்குறீர். எங்கெல்லாம் பதவி பார்க்கறது இல்லை. வெள்ளைக்காரரோட பழைய பேரும் பெரிய டாக்டர் கூட எளிமையாகத்தான் இருப்பார்கள். நாங்கள் வெள்ளைக்காரர் இல்லையே, என்னட்ட ஏன் மறைச்ச நீங்கள்? அதுதான் கேள்வி. பொடிவி சரி, நானும் போனா போதென்று பார்த்தா பெரிய கதை அளக்கிறீர். பெரிய பெரிய என்ஜினியரா எல்லாம் படிச்ச எங்கடையதுகள் இங்க வந்து பாத்ரூம் கழுவுதுகள், ரெஸ்டாரண்ட்ல சட்டி தேய்க்குதுகள். உமக்கு போக போகத்தான் தெரியும் படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை என்று. வாழ்க்கைய உயர்த்துறதுக்கும் அந்தஸ்தை பெருக்கிறதுக்கும் பெருமையா வாழ்றதுக்கும் தான் படிப்பு. அதை நான் செய்திருக்கிறேன். அங்க யூனிவர்சிட்டியில வேலை செய்த என்ன கூட்டிக் கொண்டு வந்து இங்க சட்டிகளை விட போறீங்களா? யார் சொன்னது உம்மா சட்டிகள் வச்சொல்லி? நான் செலவழிக்கிறேன், நீர் படியுமேனப்பா. பாசையை படிச்சு நல்லா வேலை செய்யுமேன். நான் என்ன வேலை செய்ய நீங்க ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்ய போறீங்களா? கல்வியில் ஏற்றத்தாழ்வு கணவன் மனைவிக்கிடையில் பார்க்கறது குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்றதல்ல ரதி. உன்னை விட ஆளுமை அதிகம் எனக்கு இருக்கு. என்னால சமுதாயத்துல உயர்ந்து நின்று காட்ட முடியும். நான் படிக்கலன்றதுக்கு பண்பு இல்லாதவனா? இந்த நாட்டில் நான் கண்கலங்காது உன்னை வச்சு காப்பாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு. என்ன சொல்றா? தன் கருத்தை தயா கூறுகிறான். அவள் எதுவுமே பேசவில்லை. மனது இறுக்கமாகியது. நான் இங்கிருந்து எங்கும் போக மாட்டேன். எதுவும் படிக்கப் போவதில்லை. உங்கள் முன்னே இருந்தபடியே உங்களுடன் வாழாத வாழ்க்கை வாழப்போகிறேன் என்று எருமாப்புடன் கூறி அந்த இடத்தை விட்டு தனது அறையினுள் புகுந்தாள். அன்றிலிருந்து விருந்தினர் வந்தால் மட்டும் வீட்டில் சிரிப்பொலி கேட்கும், மழலை மொழி கேட்கும், சமையலறை அடுப்பு சூடு காணும். தன்னை சுற்றி ஒரு வட்டம் போட்டாள். அக்கோட்டுக்குள்ளேயே இருந்தபடி வெளியுலகம், இன்பம், குதூகல வாழ்வு பலவற்றையும் வெறுத்தாள். தானும் வாழாமல் தயாவையும் வாழவிடாமல் ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு காலத்தை கடத்தி கொண்டிருந்தாள் ரதி. ரதியோ தனக்காக தனியாக சமைத்து உணவு உண்பாள். தயாவோ தனியாக சமைத்து உணவு உண்பான். தன் கவலை மறக்க மதுவுக்கு அடிமையானான். ஆயினும் தன் நிலை தவறாது, தன் கடமையில் விலகாது, தன் உழைப்பினில் குறையாது வாழ்ந்து வந்தான். இவன் நிலை கண்டு வருந்திய நண்பனின் மனைவி சுதா ரதியிடம் வந்தாள்.
எப்படி இருக்கிறீங்க? நான் தான் அன்றைக்கு உங்களோட டெலிஃபோன்ல கதைச்சேன். நான் சும்மா பார்த்துட்டு போகலாமென்று வந்தேன் நான். ஓ அப்படியா? நீங்க இங்க என்ன செய்றீங்கள்? ஊர்ல எந்த இடம்? என்ன படிச்ச நீங்கள் என்று ரதி கேள்விக்கணைகளை தொடுத்தாள். நான் பிஎஸ்சி மேத்ஸ், யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி. இங்கே நாங்கள் படித்த படிப்புக்கு எங்கே வேலை கிடைக்க போகுது? எங்களுடைய சர்டிஃபிகேட்டை இங்குள்ள கல்வித்தரத்துக்கு மாற்றினேன். பன்னெண்டாம் வகுப்பு பூர்த்தியானதாகி பல்கலைக்கழக ஆரம்பம் என்று மாற்றி தந்தார்கள். அதால இப்போ ஒரு கம்பெனியில் நிலம் துடைக்கிற வேலை செய்கிறேன். ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்கள ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், கலை வகுப்புகளுக்கு கூட்டிக் கொண்டு போகிறதுண்டு டைமே கிடைக்கிறதில்லை. இவரும் குப்பை வாகன ஓட்டுநராக இருக்கிறார். அவருடைய சம்பளம் எங்களுக்கு போதும். இப்படியான வேலைகளுக்கு இங்கே சம்பளம் நல்ல சம்பளம் கொடுப்பாங்க. தனி வீடு இருக்குது. ஆனால் எனக்கு தான் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க முடியாது. அதனால தான் மூன்று மணித்தியாலம் வேலைக்கு போகிறேன், பிள்ளைகளின் வேலையில பார்க்குறேன் என்று தன் நிலைமையை சுதா விளக்கினாள். நீங்கள் வேலைக்கு அல்லது பாசை படிக்க போகலையா? வந்து ஒரு வருஷம் ஆகுது இல்லையா என்று கேட்டாள். நான் ஒன்றும் பாசை படிக்கவோ வேலை செய்யவோ போறதில்லை. இவருக்கு நல்ல பாடம் படிப்பிக்க வேணும். இவர் என்ன ஏமாற்றி போட்டார். இது இவ்வளவு காலத்துக்கு சொல்லி கொண்டிருக்க போறீங்க? காலம் ஒரு நாளும் காத்திருக்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இதுதான் உங்களோட வாழ்க்கை என்றாயிற்று. அதை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்ள வேணும். படிப்பால உயர்ந்தவர்கள் எதையும் வளைத்து கொடுத்து சமாளிக்க தைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். படித்த அறிவாலே குடும்பத்தை உயர்த்தி நிறுத்த முடியாவிட்டால் இந்த படிப்புக்கு இந்த நாட்டில் எந்த பிரயோசனமும் இல்லை. நினைத்தது மட்டும் நடக்கிறதில்லை, நடந்ததையே நினைத்ததாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உள்ளவர்களால தான் வாழ்க்கையை பூரணமாக அனுபவித்து வெற்றி காண முடியும். வாழ்க்கை என்பது ஒரு தரம்தான் ரதி, அதை அநியாயம் அழிச்சு போடாதீங்க. தயாவும் தன் பிள்ளைய உணர்ந்துட்டார் தானே என்று அவள் மனதில் பதியும்படியாக எடுத்துரைத்தாள் சுதா. எனக்கும் மூளை இருக்கு சுதா, என்ற வாழ்க்கையை நான் பார்ப்பேன். யாருடைய அறிவுரையும் எனக்கு தேவையில்லை. வந்தால் வேறு ஏதாவது கதை இருந்தால் கதையுங்கோ, இல்லாட்டி வராதீங்கோ இந்த பக்கம் என முகத்தில் அடிச்ச மாதிரி பதிலளித்தாள் ரதி. இதெல்லாம் திருந்தாத ஜென்ம, அகம்பாவம் பிடிச்சதுகளை திருத்த முடியாது என்று நினைத்தவளாய் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் சுதா. நன்றி.